F T P நேயர்களுக்கு வணக்கம். அதிமுக பாஜக கூட்டணி அமைந்த இந்த நிலையில தாவேக்காவிற்கு வேறு வழியே இல்லை. இதுதான் தமிழ்நாடு முழுக்க பேசப்பட்டாலும் ஆதவ் அர்ஜுனா என்ற ஒருவரால் இந்த அதிமுக பாஜக கூட்டணியை உடைத்து அந்த இடத்திற்கு தவெக நகரலாம் அப்படின்ற ஒரு பார்வை வந்து தவெக மூலியமா இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதை பத்தின ஒரு அலசலா தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம் வம்சி அவர்களோட.
ம்.
வணக்கம்.
வணக்கம் சதீஷ்.
ஆஹ் ஆதவ் அர்ஜுனா அந்த அதிமுக பாஜக கூட்டணியை பத்தி பேசினதை நீங்க பார்த்திருப்பீங்க. ஸோ அவர் ஏதாவது ஸ்ட்ராட்டஜியா மூவ் பண்றதுக்கு அந்த மாதிரி பேசியிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
ஒன்றும் ஸ்ட்ராட்டஜி எல்லாம் கிடையாது.
ம்
தான் எம்எல்ஏ ஆகணும்னு பாக்குறாரு, தனக்கு ஒரு அரசியல் அதிகாரம் கிடைக்கணும்னு நினைக்கிறாரு.
ம் ம்
பெரிய தன்னால பெரிய அதிமுக பிளஸ் அவருக்கு திமுக திமுக தலைமையில் இருக்கிற தனிப்பட்ட வெறுப்பு காரணமாக எப்படியும் அவங்க திமுக அதிகாரத்திலிருந்து எடுக்கிறதுக்கு தவெக அதிமுக அலைன்ஸ் கொண்டு வந்துடலாம், பாஜக ஒதுக்கிட்டு தவெக அதிமுக அலைன்ஸ் கொண்டு வந்துடலாம். அவர் முய அவராக முயற்சி எடுத்துட்டு இருக்காரு. அவர் தன்னை ஒரு பெரிய அரசியல் சக்தியை நினைச்சுக்கிட்டு.
ம்
பட் ப்ராக்டிக்கல் பாலிடிக்ஸை அவர் புரிஞ்சிக்க மாட்டாங்கிறாரு. ஏன்னா நம்ம கிளைம் பண்றதெல்லாம் பாலிடிக்ஸ் கிடையாது. ஒரு அரசியல் கட்சி நம்மளை வந்து ஆன் பேப்பர் என்ன இருக்கு, எவ்வளவு ஓட்டு எடுத்துருக்கு, அதை அதன்படி தான் மதிப்பு.
ம்
இவங்க வந்து தங்களை வந்து என்னமோ பெரிய அரசியல் சக்தியாரு தவெக கிளைம் பண்ணாலும் எடப்பாடி போன்ற பெரிய கட்சி கட்சியில் தலைவர்கள்லாம் நீங்க உங்களுக்கு எவ்வளவு ஓட்டு இருக்கு, தேர்தல் ஆணையத்தை எவ்வளவு நிரூபிக்கப்பட்டு, இதுக்கு இதன் அடிப்படையில் தான் கூட்டணி வருவாங்க. தாவேக்காவின் ஓட்டு வந்து நிரூபிக்கப்படல. ஒருவேளை நிஜமாவே ஆதவ் அர்ஜுனா சொல்ற மாதிரி நாற்பது பர்சன்ட் ஓட்டு கூட வாங்கலாம், அந்த அந்த ரிப்பேட்குள் போல.
ம்
ஆனா அது வாங்கினாதான் இவங்க வந்து அந்த ஓட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்க வாங்காமலேயே அந்த ஓட்டை வந்து நாங்க அதிமுக டிரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு சொல்லிட்டு கூட்டணி போகிறது வந்து நீங்க நம்புறீங்களே எடப்பாடி மாதிரி ஆளுங்க நம்ப மாட்டாங்க. அதனாலதான் உங்களை விட பாஜக பெட்டர்னு போறாங்க. இவங்க வந்து திரும்பவும் நாங்க வந்து ஆஹ் நான் பாஜக வெளியே அனுப்பிச்சு நான் வந்து அதிமுக தவெக கூட்டணி கொண்டு வரணும் இவர் முயற்சி எடுக்கிறார்.
ம்
அந்த முயற்சி வெற்றி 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 அடையாத காரணமாக தான் இன்னைக்கு அந்த பேசும்போது என்ன சார் எடப்பாடி யார் கூட்டணி போவா அப்படின்னு, அண்ணாமலையாவது கொஞ்சம் இது போட்டு கொஞ்சம் கூட்டணி வச்சு இருபது பர்சன்ட் ஓட்டு காட்டிட்டாரு. இந்த மாதிரி லூஸ் ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் விடுறாரு. அந்த ஒரு அவர் கான்சியஸாக தான் வெளில அந்த வீடியோ வெளில வந்துட்டு வந்திருக்கு பேசினது. அப்பனா இவர் வந்து இவர் வந்து அந்த அதிமுக தவெக கூட்டணி அவன் அமையாததின் விரக்தியை தான் காட்டிட்டு இருக்காரு.
ம்
சீமான் கூட அவர் அவர் என்ன சொல்ற, என்ன வந்து கூப்பிட்டாரு அதிமுக கூட்டணி போகலாம் வாங்கன்னு என்ன கூப்பிட்டாரு சீமான் அலையாரு.
ம்
ஸோ இவர் வந்து இவர் அஜெண்டா இவர் திமுகவை அதிகாரத்தில் வீழ்த்தணும்னு ரொம்ப குறியா இருக்காரு அவர். அதுக்கு வந்து இவங்க எல்லாம் ஒன்றிணையணும் அப்படின்னு இவங்க நினைக்கிறாரு. அதுல இவருக்கு ஏதோ அரசியல் ஆதாயம் கிடைக்கணும்னு நினைக்கிறாரு. பட் இதுல வந்து இந்த கட்சிகளுக்கு என்ன லாபம்னு தான் பார்ப்பாங்க. இப்ப சீமானை பொறுத்தவரை நான் வந்து அவர் அவரே சொல்ற அந்த ஆஃபர் எனக்கு என்னை கூப்பிட்டு அதிமுக கூட்டணிக்கு போலாம்னு சொல்ற சொல்ற சொல்றாரு. அவர் இப்ப அதிமுகவை நான் இப்ப ஜெயிக்க எனக்கு என்ன லாபம்? அதிமுக ஆட்சிக்கு வந்து எனக்கு என்ன எல்லாமே இப்ப திமுக ஆட்சியில இருக்க நெருக்கடியுமோ அதிமுக ஆட்சியில சுமூகமா இருக்கும் போது என்ன எனக்கு என்ன லாபம் அப்படின்னு அவர் சொல்றாரு. இல்ல இது இதே அதிமுக தரப்போ நீங்க உங்க வாக்கு வங்கி என்னன்னு ப்ராக்டிக்கலா பேச பேசுறாங்க. அதுக்கு இவங்க கிட்ட பதில் பதில் இல்லை.
ம்.
இதுதான் அங்க பிரச்சனையா இருக்கு. பட் இவர் தன்னை ஒரு பெரிய போல் சட்டி இவர் அங்க காமிச்சிட்டு இருக்காரு. ஐடியலி இது வந்து வேற ஒரு கட்சியிலே காட்டினா அந்த தலைவர் வந்து குறுக்கிட்ட வந்து நீங்க இதோடு நிறுத்திக்குவாங்க, ரெண்டு நடவடிக்கை எடுப்பாங்க. பட் தாவேக்கால வந்து விஜய் அதை எடுக்க முடியல, அதுதான் இப்போ பிரச்சனை.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட தவெக மீது ஒரு சாஃப்ட் கார்னரோட இருங்க, பெரிய அளவுல விமர்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லப்பட்டதாக கூட தகவல் வந்தது. ஸோ அவருமே வந்து எப்படியாவது கூட்டணிக்கு அழைக்கலாம் அப்படின்ற ஒரு பார்வை இருக்கும்போது இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து திரும்ப அதுக்கு சேர விடாம பண்ணிடாதா?
இல்லை, எடப்பாடியோட அமைதி காரணம் ரெண்டு விஷயம்தான்.
ம்.
ஒன்று வந்து இயல்பாகவே அதிமுக இருப்பவங்க கொஞ்சம் அக்ரெசிவா போய் இன்னொருத்தர் திமுக தவிர வேற கட்சிகள் அவ்வளோ அக்ரெசிவா அட்டாக் பண்ற போக்கு கிடையாது. அவங்க வந்து நேரம் வரும்போது தான் அவங்க வந்து அவங்க ஒரு அவங்க அந்த கட்சிகளுக்காக இடத்த காட்டி கொடுப்பாங்க. அவங்கள அவங்க அர அரசியல் ரீதியாக ரீதியாக தான் அவங்களுக்கு வந்து பதிலடி கொடுப்பாங்க தவிர இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்ஸாக கொடுக்கக்கூடிய ஆட்கள் கிடையாது.
ம்.
ஒரு தன்மையாக பேசக்கூடிய ஆட்கள் தான் அதிமுக இந்த இருக்கு பொதுவான அரசியல். ஆனால் விஜய் அதை விஜயை பொறுத்தவரை எடப்பாடி என்ன நினைக்கிறாருன்னா, இது ரெண்டு பேர்ல யார் ஏமாறுவாங்கன்னு பாக்குறாங்க.
ம்.
விஜய் வந்து எடப்பாடி தன்னை ஒரு பெரிய ஃபோர்ஸா நம்பி எழுபது சீட்டு எண்பது சீட்டு கொடுத்து துணை முதலமைச்சரா சொல்லுவார்னு அவர் நினைக்கிறாரு. அவர் எடப்பாடி வந்து திமுக உனக்கு திமுக வீழ்த்ததுக்கு எந்த எல்லைக்கும் போக தயாரா இருக்கும், நம்மளை ஏற்றிட்டு வர ஒரு பத்து சீட்டு நான் கொடுக்குறேன், நம்மளை ஏற்று ஏற்றிட்டு வரேன்னு அவர் நினைக்கிறாரு. ஸோ யார் ஏமாறுவாங்கன்றது தான் பார்க்குறேன். ஒரு வேளை இவர் வந்து விஜய் ஏமாந்துருவாருன்ற எண்ணம் இவருக்கு இருக்கு. விஜய் ஏமாந்து விஜய் நமக்காக பிரச்சாரம் பண்ணா அது ஒரு வேல்யூ ஆடா இருக்கும்னு அவர் நினைக்கிறாரு. அது அது எப்படி அவங்க ஸோ இது யாரோட இன்ட்ரெஸ்ட் இங்கே சர்வ் ஆகுது, யார் மன வலிமை இழக்கிறாங்கன்ற பொறுத்து தான் இருக்கு. இதை தவிர வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, தவெகவை வந்து ஸ்மார்ட்டா வந்து எடப்பாடி வந்து பிஜேபிக்கு பார்கெனிங் ஆப்ஷன் வச்சுருக்காரு. நீங்க இல்லைன்னா தாவேக்காவோட போயிடுவேன் அப்படின்ற அந்த ஒரு போஸ்டர் அங்க மறைமுகமாக கொடுத்துட்டு இருக்காரு.
ம்.
இதனால பிஜேபி வந்து பிஜேபியோட பார்கெனிங் கெப்பாசிட்டியை அடைக்கிறாரு. பிஜேபி க கம்மியான சீட்டுக்கு வந்து லாக் பண்ணணும்னு நினைக்கிறாரு.
ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, பாஜக வந்து விஜய் எதிர்பார்க்காமலேயே நிறைய விஷயங்கள் ஃபேவரா பண்றாங்களோ அப்படின்னு ஒரு பார்வை இருக்கு. இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்லை, அவங்க வந்து விஜயும் அவங்க என்ன நினைக்கிறாங்க, அதிமுக பாஜக கூட்டணி என்பது இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி ஒண்ணு தோத்து போன கூட்டணி தான்.
ம். ம்.
ஓகே, இதுல வந்து விஜயோ சீமானோ சேர்ந்தா அந்த அணிக்கு ஒரு வெற்றி வாய்ப்பு கிடைக்கும் அவங்க அவங்க நினைக்கிறாங்க.
ம்.
அது அதுக்கு வந்து அந்த கட்சிக்கு வர எந்த அளவுக்கு விரும்புற விரும்புதுன்னு பொறுத்து இருக்கு. ஸோ இவங்க ஒரு ஃபீலர்ஸ் கொடுக்குறாங்க. நயினாரை பொறுத்தவரை இப்போ தன் தலைமையில் பாஜக அங்கே இருக்கும்போது ஒரு பெரிய வெற்றி கொடுக்கணும், அப்படி டெல்லிக்கு ஒரு பெரிய வளர்ச்சி கிடைக்க கொடுக்கணும் காட்டணுன்றது அவர் ஆசைப்படுறாரு. அது அவ அதனால அந்த விஜய் எங்களோட சே சேர்ந்துக்கலாம் அப்படின்னு. இதே வேற யாராவது தலைவர்லாம் இந்துத்துவா, இந்த விஜய் வந்து கிறிஸ்டியன்ற அந்த அந்த ஒரு போக்கு எடுத்துருவாரு. பட் ஆனால் அதிமுக இருந்து போன தலைவர் என்பதால் இவர் கொஞ்சம் மோஸ்ட் இன்க்ளூசிவா இருக்காரு. கிறிஸ்டியன் முஸ்லீம் முஸ்லீம் தமிழ் தமிழ்நாட்டை யாரும் பார்க்கறது கிடையாது. எல்லாரும் இது கிறிஸ்டியன் முஸ்லீம் பெருசு எதிர்ப்பு இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு நீங்க எங்க கட்சி எங்க கூட்டணி வாங்கன்னு கூ- கூப்பிடுறாரு. பட் விஜய் வந்து தன்னை வந்து ஐ ஐடியாலஜிக்கலா பாஜக தனக்கு எதிரி, எங்க கொள்கை எதிரின்னு பாஜக பொசிஷன் பண்ணியிருக்காரு.
ம்.
ஸோ அந்த அணியில அப்போ விஜய் போறதுக்கு ஏன்னா அப்போ சிஏ எதிர்ப்பு க- பண்றாரு, இந்த வகுப்பு வாரிசு சட்டத்துக்கு எது எதிர்ப்பு பண்றாரு, நீட்டு எதிர்ப்பு பண்ற எதிர்க்கின்ற போது அவர் பாஜக எதிரான ஸ்டாண்ட் தான் இருக்காரு. அவரு திமுக இருக்கிறத விட திமுக வந்து அரசியல் ரீதியாக இருக்கிறத விட கொள்கை ரீதியாக பாஜக எதிர்க்கிற ஸ்டாண்ட்ல இருக்கு.
ம்.
ஸோ அப்படி இருக்கும் விஜய் வந்து இந்த அணியில் சே- சேர வாய்ப்புகள் குறைவு. பாஜக பாஜக பதிலா அந்த அணியில போய் சேர்ந்துடலாமான்னு நினைக்கிறாங்க.
கடைசியா விஜய் பேசின பேச்சு நீங்க பார்த்திருக்கலாம்.
ம்.
அதை வந்து இ- எப்படி பேசப்படுதுன்னா, சீமானுக்கு எதிராகவும் பாஜகவிற்கு ஆதரவாகவும் தான் முழுக்க முழுக்க அந்த விஜயோட பேச்சு இருந்ததா சொல்லப்படுது, அந்த கல்வி விருது வழங்கும் விழா. ஸோ இது உண்மைதானா?
ம்.
இது வந்து அது அந்த வகையில தான் விஜய் பேசியிருப்பார்.
இல்ல, விஜய் வந்து எங்கேயுமே இதெல்லாம் அப்படி ஆப்போசிட்டா பாக்குறேன். விஜய் வந்து எங்கேயுமே சீமான் பத்தி வாயை திறந்தாகட்டும் அவங்க
இல்ல, அந்த பெரியார் பத்தி அவர் கோட் பண்றாரு. அது என்னதான் பாஜக சொன்னாலுமே கூட சீமான் தான் அதிகமா பெரியாரை வந்து வீழ்த்தணும், பெரியாருடைய பே ஆமா,
ம். அது அது இப்போ அந்த ஈரோடு தேர்தல்ல தான். அதுக்கு முன்னாடி அவர் சீமான் பெ- பெரியார் சொன்னாரு.
நி-
பாஜக தான் ஃபர்ஸ்ட் பெரியாரை பத்தி பொசிஷன் பண்ணாங்க.
நிச்சயமா.
பாஜகலையும் இல்லை எல்லா தலைவரும் அங்க இருக்க ஒரு சில பிராமண தலைவர் தான் என்ன பண்ண ஒப்பீனியன் கிரியேட் பண்ணது.
ம்.
இவர் வந்து பாஜக வாக்குகள் தன் பக்கம் இருக்கிறதுக்கு இவர் ஸ்டாண்ட் எடுக்கிறாரு.
ம்.
விஜய் வந்து தன்னை வந்து பெரியாரை அக்செப்ட் பண்றாரு, எல்லாருக்கும் பொதுவானவன்ற அந்த ஒரு பொசிஷன் எடுத்துக்கிறாரு. அந்த அந்த பாஜக நாம் தமிழர் நரேட்டிவ்ல மாட்டிக்கூடாதுன்ற மாதிரி அவர் புஷ் பண்ணிக்கிறார். அதான் பிரச்சனை. நாம் தமிழர் எடுத்த இப்ப சமீப காலமா எடுத்த நரேட்டிவ்கள் எல்லாமே பாஜகவோட சிந்தனையை ஒட்டி தான் இருக்கு.
ம்.
அதான் அவர் யார் எதிர்க்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ அதே லைன்ல அவர் எடுத்துட்டு இருக்காரு.
கமல் அவர்கள் வந்து திமுகவிற்கு ஓரளவுக்கு சாதகமான ஒரு விஷயத்தை தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு தேர்தலில் ஏற்படுத்தி கொடுத்தாருன்னு நம்மளால பார்க்க முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விஜய்க்கான இடமா இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதிமுகவுக்கு ஃபேவரா ஏதோ ஒரு விஷயங்கள் செய்யலாம் அப்படின்னு விஜய் அப்படி போவார்.
இல்ல, கமலும் திமுக ஃபேவரபுளா ஒன்றும் செய்ய செய்யல. இன்ஃபேக்ட் கமல் போட்டி வந்து ஆஹ், ஒவ்வொரு ஏரியால ஒவ்வொரு கட்சி பாதிப்பு.
ம். ம்.
எப்படி இப்போ சென்னையில வந்து அதிமுகவுக்கு வர வேண்டிய வாக்குகளை கொஞ்சம் பிரித்தார். அது பொது, ஏன்னா அதிமுக கட்டமைப்பு ரீதியாக சென்னையில வீக்குன்றதால் அதை பிரித்தார். ஆனா இதே கோயம்புத்தூர் வந்து கமல் போட்டியிட்டது நிறைவாக கொஞ்சம் கொஞ்சம் மக்களை கூடுதலாக பக்கத்து தொகுதியில் நிறைய ஓட்டுது. அதனால திமுக வந்து கோயம்புத்தூர்ல எந்த தொகுதி வெற்றி பெறாமல் போயிடுச்சு.
நிச்சயமா. ம்.
ஒருவேளை கமல் அங்க போட்டியிடலன்னா கிணத்துக்கடவு, சிங்காநல்லூர் போன்ற தொகுதியெல்லாம் திமுக வெற்றி பெற்றிருக்கலாம்.
ம்.
அது எப்படி கோவை தெற்குலேயே தி திமுக வேட்பாளர் வெற்றி வெற்றி பெற்றிருக்கலாம். ஆனா அவர் வந்து அந்த போட்டியிட்ட மூலியமா அங்க கோ கோயம்புத்தூர் திமுக பாதிப்பு எடுத்திருக்க ஏற்படுத்திருக்காரு. ஸோ அப்படிதான் பார்க்கணுமே தவிர இது வந்து ஒருத்தர் போட்டியிடுவதால் இவருக்கு பாதிப்பு அது அவர் பாதிப்புன்னு இல்லை. பா பார்த்து யாரும் போட்டியிட மாட்டாங்க. தனக்கான லாபம் என்னன்னு பார்த்தா போட்டியிடுவாங்க. விஜய் வந்து இப்போ போட்டியிடுவதால் நமக்கு நமக்கு அட்லீஸ்ட் நம்ம தியரட்டிக்கல் தெரியுது, திமுக எதிர்ப்பு வாக்கில பிரிக்க போக போறாங்க, சில செக்ஷன் போட்டு பிரிக்க போறாங்கன்னு. அது களம் எப்படி அமைதுன்றது தான் நம்ம அமைதுன்னு பொறுத்து நம்ம தீர்மானம் சொல்ல முடியும், எந்த யாரோட வாக்கு யார் பிரிப்பாங்கன்னு. இது வந்து இப்ப அதிமுக பாஜக கூட்டணி அமைச்சதால தேர்தலே ஒரு போலரைஸ் எலெக்ஷனாக தான் இருக்கும்.
ம்.
நிச்சயமா பொறுத்திருந்து பார்ப்போம் விஜயோடைய அடுத்த கட்ட வேலைகள் எப்படி இருக்குன்னு. நன்றி.